வணக்கம் ப்ரோ, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன பண்ணுறதுன்னா பரம்பலுக்கு வந்திருக்கோம். ஓரக்கால் பூரா சுத்தமாக மேடு, அதனால் லெவல் பண்ணலாம்னு பரம்பு மாட்டிகிட்டு வந்திருக்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாறி ஓட்டுற அப்படி நம்ம வண்டி டிரைவர் மாறி ஓட்டுற அப்படி சும்மா ஐடியில் தான் ஓட்டுற அப்படி. நல்லா தெளிவாக ஓட்டுற அப்படி ஆள். ஹை ஃபஸ்ட்டு தான் ப்ரோ, ஹை ஃபஸ்ட்டு 10 RPM ஓடுது வண்டி. வண்டி ஆனால் பரவாயில்லைங்க, தேங்கிறதே இல்லை, வாடிக்கு போகுது. ரெண்டாவது ப்ரோ, புழுதியில் தான் வந்து பரம்பு அடிக்கணும், ஈரத்துலாம் அடிக்கவே கூடாது, ஈரக்காட்டில் ஓட்டவே கூடாது. அப்படின்னா தான் பாடி இருகல் வராது. அடுத்து வந்து லோடு வாங்காது வண்டி. மண் நம்ம சொன்னபடி கேட்கும், வண்டியும் சொன்னபடி கேட்கும். ஈரத்தில் ஓட்டினோம்னா என்ன பண்ணோம்னா மண் தூக்கி விடுறதப்ப கொஞ்சம் முன்ன பின்ன விழுகும், அதை லெவல் பண்ண முடியாது. காடு ரெண்டாவது இறுகிக்கும். இதுன்னா அந்த பிரச்சனையும் இல்லை ப்ரோ. அடுத்து ரெண்டாவது வந்து இப்போ வந்து உழவு ஓட்டுறதுக்கு வந்து நல்லா புளியில் இருந்தால் தான் உழவு ஓட்டுறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது உழவு ஓட்டி தான் ப்ரோ இழுக்கணும். என்றைக்குமே பரம்பு இழுக்கிற மாதிரி இருந்தால் உழவு ஓட்டி தான் இழுக்கணும். ஒரு துளி லோடு வாங்குறதில்ல, ஐடியில் தான் ஓட்டுறா. அப்படி வண்டி 47 HP bro, Bison bike Yuva tech plus. ஃபீல்டுக்கு நல்லாயிருக்கு வண்டி ஓட்டுறதுக்கு, நல்லா இருக்கு வண்டி ஓட்டுறதுக்கு. பூரா ஓரக்கால் பூரா மேடு ப்ரோ. பாருங்க இந்த அளவுக்கு இப்போ இழுத்துருக்கு மண். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இந்த ஓரக்காலில் ஒரு அரை அடி இறங்கியிருக்கும் ப்ரோ. இது வந்து இழுக்காதது பாருங்க எப்படி இருக்குங்க. இது வந்து இழுத்துது. ஓரக்கால் வந்து இந்த சால் போட்டு ஓட்டுறது வந்து தண்ணி ஏறி பாய மாட்டேங்குது. இழுத்து விட்டோம்னா, ஒரு இழுத்து விட்டோம்னா கொஞ்சம் தண்ணி வந்து கட்டுறதுக்கு வந்து இந்த மேட்டில் வந்து தேங்காமல் பாயும்.
புழுதி தான், புழுதியில் தான் ஓட்டணும். இதே பரம்பு ப்ரோ மேல்ஸும் தள்ளிக்கலாம். மண்ணு மூலக்கால தள்ளி விட்டு இந்த ரெண்டு போல்ட் இருக்கு பார்த்தீங்களா, இந்த ரெண்டு போல்ட்டையும் கழட்டி விட்டு பரம்பை திருப்பினா ரொட்டேட் ஆயிடும். அப்படியே மூளைக்காலுக்கும் தள்ளிக்கலாம். இந்த அளவுக்கு இழுத்தா போதும் இல்லைங்க? ஏங்க? ஆ, அது மானம் ஒரு மழை ஒரு விதமாக இருக்கு. மழை வருங்களா?
மழை காற்று தான் அடிக்குது. ஏதோ ஒரு ஏரியா மழை பெய்யுது.
ஆ, எங்கிட்ட ஒரு பக்கம் பெய்யுதுங்க. அண்ணா. ஆ
பெய்யலாமல் இந்த குளு குளுன்னு காற்று வராது.
ஆ
கூலிங்க. ஆனால் இந்த வெயில் வீண் போகாதுன்னு நினைக்கிறேன்.
ம். ஆனால் நேற்றுலாம் சரியான உருக்கமுங்க அண்ணா. ஆ, ஆனால் மழை சொல்லியிருக்காங்க. இந்த ஏரியாவுக்கு மழை சொல்லியிருக்காங்க. பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு அண்ணா.